வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும்தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. மாசி மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த மாசி மாதத்தில் கிரகத்தோடைய சஞ்சார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, மேச ராசிலேயே பார்த்திங்கன்னா guru பகவான் இருக்கார். kedhu வந்து கன்னி வீட்லேயும், sukkiran, chevvai, pudhan இந்த மூணு பேரும் மகர வீட்டில் இருக்காங்க. sani பகவானுடைய வீட்டில் இருக்காங்க. sooriyan மகர வீட்டிலேருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகிறது தான் நம்ம வந்து மாசி மாதம்னே நம்ம சொல்கிறோமே. கூட வந்து கும்ப வீட்டில் sani பகவான் இருக்கார். sooriyan கூட வந்து இணைய போகிறார். இப்போ வந்து sani கூட வந்து sooriyan இணைய போகிறார் இந்த மாதத்தில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீன வீட்டில் ragu வும் chandran உம் இருக்காங்க. ஸோ வளர்பிறை chandran ஆ இந்த மாதம் ஆரம்பிக்குது. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா febraury பதிமூணாம் தேதியோட ஒன் மாசி ஒன்றாந்தேதி பிறக்குது. அதாவது இங்கிலீஷ் மாதம் febraury பதிமூணில் ஒன்றாந்தேதி பிறக்குது. பயிற்சி பலன்கள், கிரகத்துடைய பயிற்சிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு pudhan பகவான் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் ஏழாந்தேதி உங்களுக்கு மகர வீட்டிலேருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆவார். febraury பத்தொம்போதாம் தேதி அது கணக்கில் வரும். febraury மாதம் பத்தொம்போதாம் தேதி மாசி ஏழாம் தேதி, சரிங்களா? அதாவது அது வரைக்கும் மகர வீட்டில் இருப்பாங்களா, அப்புறம் கும்ப வீட்டுக்கு போயிடுவாங்களா. sukkiran வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து மாசி இருபத்தி நாலாம் தேதி மகர வீட்டிலேருந்து கும்ப வீட்டுக்கு போயிடும். மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, march மாதம் ஏழாம் தேதி, அதாவது febraury முடிஞ்சு march ஏழாம் தேதி இங்கிலீஷ்க்கு. அதே pudhan பகவான் திருப்பி வந்து அதே மாசி மாதத்தில் முதல்ல ஏழாம் தேதி கிளம்பினார்ல, அடுத்து வந்து கும்ப வீட்டிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி கிளம்பி மீன வீட்டுக்கு போயிடுவார், நீச நிலை அடைவார். அது march ஏழாம் தேதி. அதாவது sukkiran வந்து கும்பத்துக்கு போகும்போது pudhan பகவான் வந்து கும்பத்துலேருந்து மீன வீட்டுக்கு போயிடுவாங்கள. இதுதான் வந்து இந்த மாதத்துடைய கிரகத்துடைய பயிற்சி அமைப்புகளும் கிரகத்துடைய சஞ்சார நிலைகளும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் போலே உங்கள் ராசிநாதர் வேறு உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், இதெல்லாம் இவ்வளோ நாளாக ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஓரளவு கண் கண் கண்ட்ரோல் ஆகிடும். ரெண்டாவது, ஏதாவது மன ரீதியாக வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பலவீனமாகவே இருப்பீங்க, இருந்துகிட்ருப்பீங்க. ஏன்னா வந்து sani உங்கள் ராசியை பார்க்குறாருல. ஸோ இந்த மாதம் வந்து தன்னம்பிக்கை கிடைச்சிரும். போன மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஏன்னா sani பார்வை வேறு, உங்கள் ராசிநாதர் ஆறில் மறைஞ்சிட்டார். போன மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையே இல்லாத ஒரு சூழ்நிலையாகவே இருந்துகிட்ருக்கும். ஒரு கான்ஃபிடன்ட் லெவலே இருக்காது. எப்படி நம்ம முன்னேற போகிறோம், என்ன பண்ண போகிறோம். ஏன்னா guru பார்வை இருக்குது ஓகே, ஆனால் sani ன்னு சேர்ந்து பார்க்குறாருல. இதுலேருந்து என்னென்னா ஒரு ப்ளஸ் ஒன்று, அது என்ன ப்ளஸ்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு guru பார்வை, guru பார்வைக்கு ஈடுகட்ட சனி பார்வையால் முடியாது. இருந்தாலும் வந்து சனியுடைய ஆட்சியான சனி பகவான்ல, ஸோ அதோட பார்வைக்கும் கொஞ்சம் வலிமைகள் உண்டு. அப்போ ஆட்சியான சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழு கூடியவர், ஏழாம் இடத்துல ஏழு ஆறுக்கு ஏழு கூடியவராகப்பட்டது ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது அவருடைய வலிமையான பார்வை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெடுக்க தான் செய்யும். ஆனால் வந்து guru பார்வை கொஞ்சம் கொடுக்கும். அந்த மாதிரி இருந்துற சூழ்நிலை ராசிநாதன் போய் ஆறாம் இடத்துல போன மாதம் மறைஞ்சிட்டதுனால போன மாதம் ஃபுல்லாகவே ஒரு பெருசாக உங்களுக்கு கான்ஃபிடன்ட் லெவல் இருக்காது. ஆனால் இந்த மாதம் அப்படி கிடையாது. மாசி மாதம் பிறக்கும் போதே உங்களுக்கு உங்கள் ராசிநாதர் உங்கள் ராசியை பார்ப்பார். ஸோ ரொம்ப அற்புதமான அமைப்பு. அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் கூட இந்த உங்கள் ராசிநாதர் உள்ளே நுழைஞ்ச உடனே அவரும் சனி பகவானும் சுயமான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பார்வையை பார்க்க முடியாது. ஏன்னா அவரே வந்து ஒரு சில ஒரு சூரியனும் சனிக்கும் ஆகவே ஆகாது. அப்போ ஒரு எதிரி உள்ளே வந்துட்டார் நம்ம வீட்டுக்குள்ளே அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுவார்னா அவரே அங்கே பதட்டமாக தான் இருப்பார். என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே, ஏது பண்ண போகிறாருன்னு தெரியலையே. நம்ம நம்ம வீட்டுக்குள்ளேயே யாரோ ஒரு எதிரி வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு பயம் வர உணர்வு வந்துடும்ல. அப்போ நம்ம இயல்பாக நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வேலையை செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. இதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உள்ளே வந்த உடனே சூரிய பகவான், அதாவது sooriyan உள்ளே வந்த உடனே சனி பகவானால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் அப்படியே தம் கட்டி உட்காந்துட்டு இருப்பார், எதுவுமே பண்ண முடியாமல். இதில் வேறு இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஒன்று ரெண்டு மூணு, அதாவது febraury இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஒன்று march ஒன்று march ரெண்டு march மூணு, இந்த டைமில் இந்த காலகட்டத்தில் வந்து சனியை வந்து sooriyan வந்து கிராஸ் பண்ணுவாங்களே, சனியை கம்ப்ளீட்டாகவே எரிச்சிருவாங்களே, எரிச்சு தான் கிராஸ் பண்ணும், சரிங்களா? ஸோ அது கிராஸ் ஆகி அடுத்த கட்ட அங்கிட்டு போய் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த வகையிலையும் இது கிடையாது. அதாவது அந்த அஞ்சு நாள் மட்டும் சின்னதாக உங்களுக்கே ஒன்றுமே புரியாது. அதாவது இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, சனி பகவான் வந்து ஒரு வகையில் ஏழாம் இடத்துலேருந்து அவரும் டேமேஜ் ஆவார், உங்கள் ராசிநாதரும் டேமேஜ் ஆவார். எப்படின்னா இருள் கிரகத்துக்கு கூட உங்கள் ராசிநாதர் போகிறார்ல, அவ அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாரு, உங்கள் ராசிநாதரும் வந்து தெம்பாக இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவரும் ஒரு விதமான பதற்றத்தோடு தான் இருப்பார். ஏன்னா வந்து அங்கே வந்து சனிங்கிற அவங்க சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்காங்க. அப்போது அவங்க வீட்டுக்குள்ளே சூரிய பகவான் உள்ளே போகும்போது இவருக்கும் ஒரு விதமான பதற்றங்கள் இருக்க இருக்க தான் செய்யுமே. ஏன்னா ரெண்டு கிரகமே இங்கே வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதாவது அவரும் எதிரி எதிரியாகி அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, நம்ம வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போகிறோம். அப்போ நமக்கு வந்து ஒரு பதட்டம் வரதான் செய்யும். அவங்களுக்கு எப்படி நம்மளை பார்த்து பயமோ அதேமாதிரி நம்மளுக்கு அவங்கள பார்த்து பயம் இருக்கத்தான் செய்யும். இல்லாமலாம் ஒன்றும் நம்ம வந்து அப்படியே, அதாவது sooriyan வந்து பவர்ஃபுல்லானவர் டக்குன்னு வந்து ஒன்றுமே பயமே இல்லாமல் போவார் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இங்கே பன்னெண்டு ராசிக்கும் ஒம்பது கோள்களுக்கும் அது அது தன்மையை கொடுத்துட்டு தான் இருக்காங்க முன்னோர்கள். அப்போ அந்த தன்மையை வந்து கண்டிப்பாக அங்கே செகுடு ஆகும். அதாவது ஒரு முழுக்க முழுக்க ஒளி கிரகம் ஒரு முழுக்க முழுக்க இருள் கிரகத்தோட சிரமம் என்ன ஆகும், இதோட ஒளி தன்மையை இழக்கத்தான் செய்வார். அப்போ இவருடைய பவர் குறைய தான் செய்யும். ஸோ இது மூலிமா என்னென்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தெளிவான சிந்தனைகள் எடுக்க முடியாது, தெளிவாக நீங்களும் இருக்க மாட்டீங்க.
உங்கள் ராசிநாதர் ராசியை பார்க்குற ஒரு வகையில் மேன்மையான அமைப்பாக இருந்தாலும் ராசிநாதர் எதிரியோட வீட்டில் எதிரி கூட ட்ராவல் ஆகிறாரு, அவர் பய உணர்வோட ட்ராவல் ஆவார். அப்போது அவரால் வந்து உங்களுக்கு ஸ்டெடியான ஒரு சிந்தனைகளோ இல்லை ஸ்டெடியான ஒரு மை மைண்டுகளோ உங்களுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கும். எனிதிங் எது வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையான ஒரு ஒரு விதமான ஒரு பய உணர்வாக வரலாம். இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ம மனசுக்குள்ளே ஒரு குழப்பங்கள், ஒன்றுமே புரியாது. அந்த குழப்பம் ஏங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிநாதருங்கிறது உங்களை குறிக்கக்கூடிய கிரகம். சூரியனாகப்பட்டது தான். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க, உங்களை மட்டும்தான் குறிக்குமே. நீங்களுடைய முழு ஆதிக்கமே சூரியனை வச்சு தான். அதுக்கப்புறம் தான் திரிகோணாதிபதி, அதாவது குருவையும் செவ்வாயும் கொண்டு வரணும். இதில் என்னென்னா உங்களுக்கு வந்து திரிகோணாதிபதியான chevvai வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து உச்சமாயிட்டார், இன்னொரு திரிகோணாதி உங்கள் ராசியை பார்க்குறாரு, guru பார்க்குறாரு. ஸோ இது எல்லாம் உங்கள் ராசி பலமாயிடுச்சு. ஆனால் ராசிநாதர் கொஞ்சம் sani கூட சேர்ந்தனால கொஞ்சம் ஷெட்யூல் ஆகாரு. ஸோ என்னென்னா ஒரு ஒரு முப்பது பர்சன்டேஜ் அவருடைய வந்து உங்களுக்கு நல்ல பலன் செய்ய முடியாமையும் தீமை பலன் செய்ய மாட்டார், நிச்சயமாக செய்ய மாட்டார். சனி செய்ய சனியாலையும் செய்ய முடியாது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனியும் செய்ய முடியாது. உங்கள் ராசிநாதரும் ஓரளவு ஒரு முப்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து டவுனில் தான் செய்வார். ஃபுல்லாக அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து நல்லது பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அவராலையும் முடியாது. ஏன்னா அவரும் அங்கே தெம்பு இல்லாமல் இருப்பார். ஆனால் ராசியோ ராசிநாதரோ இந்த மாதிரி நிலைமையில தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் இப்படி தான் கடந்து போகும். நீங்கள் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஒன்று ரெண்டு மூணு ஸோ இந்த நாட்கள் இங்கிலீஷுக்கு சரிங்களா? அதாவது febraury இருபத்தொம்போது இருபத்தெட்டு இருபத்தொம்போது march ஒன்று ரெண்டு மூணு இந்த மூ இந்த அஞ்சு நாளும் கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் மன ம அதாவது மனசுக்குள்ளே வந்து ஒரு பதட்டமான நிலையில் இருப்பீங்க. அந்த பதட்டத்துக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதட்டத்துக்கு காரணமே சனியால் தான், சரிங்களா? இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் இப்படி தான் உங்களுக்கு இது ட்ராவல் ஆகுமே தவிர வேறு வேலையில் எந்த வகையிலையும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படாது. ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் தான். ரெண்டாம் இடத்த அதிபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கு அஞ்சில் இருக்கார். அடுத்து மாதம் ஆரம்பத்தில் ஏழாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டுக்கு ஆறில் போய் மறையிறாரு. அதாவது ரெண்டாம் இடத்துக்கு மறையிறாரு தவிர உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியை பார்க்குறது ஓரளவு நன்மையை கூட. ரெண்டாவது லாபாதிபதி அவர் ஒரு பக்கம். ஸோ லாபாதிபதி ராசியை பார்க்குறது அது ஒரு ஒரு வகையில் யோகமான ஒரு அமைப்பு தான், சரிங்களா? ஸோ அதனால் எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லைங்க. ரெண்டாம் இடம் பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி அவருக்கு பிடிச்ச நண்பர் வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அதனால் எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லாமல் ரெண்டாம் இடம் பொறுத்தவரை உங்களுக்கு kedhu பகவான் இருந்தாலும் கூட கேதுக்கு எந்த வகையிலையும் வந்து எந்த அசுப கிரகத்துடைய பார்வையும் இல்லை, சுப கிரகத்து பார்வையும் இல்லை. அதனால் அவரும் உங்களுக்கு ரெண்டாம் வீடும் எந்த வகையிலையும் கெட்டு போகலை, நல்லாயிருக்கு. ரெண்டாம் வீடு அதிபதியும் நல்லா இருக்கார். அடுத்து மூணாம் இடம். இந்த மூணாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் இடத்து அதிபதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து sukkiran பகவான். அவர் வந்து மூணுக்கு நாலாம் இடத்துல போய் இருக்கார், இருந்து திக்பலமாகறாரு. இந்த மூணாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு அது பவர்ஃபுல்லான ஒரு இடம். அந்த ப அந்த இடம் வந்து அவருக்கு பிடிச்ச நண்பர் வீடு மட்டும் இல்லை, அந்த அதாவது மூணாம் வீடு அதிபதி மூணுக்கு நாலில் இருக்கனால திக்பலமாகறாரு. அந்த மூணாம் வீடுக்கு நாலாம் இடத்துல திக்பலமாகறாரு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம். ஸோ ஆறாம் இடத்துல sukkiran இருக்கலாம்.
அது வந்து சிறப்பு. ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு அயன சயன போகஸ்தானம். ஸோ நல்ல பவர்ஃபுல்லான இடம். இங்கே ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய sukkiran உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை நல்லா வலுப்படுத்தி செய்வார். அடுத்து அதே மாதிரி மூணாம் இடத்துல உள்ள க மூணாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்குது. ஒரு வகையில் யோகமும் கூட, சரிங்களா? ஏன்னா மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், உபசய ஸ்தானம். உபசய ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் பத்து கூடியவரும் கூட. ஸோ பத்துக்கும் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல போய் பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காராரு. ஸோ தொழிலும் வளர்ச்சி அடையும் இந்த காலகட்டத்தில், சரிங்களா? ஸோ அதனால் மூணாம் இடத்தை பொறுத்தவரை எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை, நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். நல்லா புதுசு புதுசான முயற்சிகள்லாம் எடுப்பீங்க, கண்டிப்பாக எடுப்பீங்க. அதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகப்படியாக இருக்குது. அடுத்து நாலாம் இடம். இந்த நாலாம் இடம் அதிபதி பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உச்சமாகிறாரு. chevvai வந்து உச்சமாகி இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக உச்சத்தில் தான் இருப்பார். ஸோ நாலுக்கும் அவர் ஒம்பதுக்கும் உடையவர். ஒரு வகையில் பார்த்திங்கன்னா நாலு கூடியவரும் ஒம்பது கூடியவரும். ஸோ இவ இவரால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது. செவ்வாயால் உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் இருக்க எதிரிகளே இல்லை. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா எதிரிகள் யாராச்சும் உங்களை ஏதாவது பேசுவாங்க பார்த்திங்கன்னா ஒருத்தர் கிடையாது. ஒரு எதிரி உங்கள் நீங்கள் எதிரியை யாராவது நினச்சிங்கன்னா அவங்க முன்னாடி போய் நீங்கள் தாராளமாக போய் நில்லுங்க. ஒரு செகண்ட் கூட உங்களை அவங்களால வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அவங்கள பார்த்தோன்னே ஏதோ ஒரு வகையில் பயம் வந்துடும். ஏன்னா ஆறாம் இடம் வந்து வலுத்திருக்கு. ஆறாம் இடத்துல போய் chevvai உட்காந்துருக்காரு. உங்களுக்கு நாலு கூடியவர் ஒம்பது கூடியவர் chevvai. அவர் போய் நாலாம் இடத்துல உட்காந்துருது, ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். chevvai வந்து அசுப கிரகம் ஒரு வகையில், அதாவது ஃபைட் பண்ணக்கூடிய கிரகம் சொல்லப்போனால் ஜாதகத்தில் ஃபைட் பண்ணுறதே chevvai தான். ஸோ அந்த கிரகம் போயிட்டு உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்காருறது மிகப்பெரிய மேன்மையான அமைப்பு. ஏன்னா ஆறாம் இடத்துல உட்காரலாம், எதிரிகள்லாம் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அதுவும் அங்கே போய் உச்சமாகிறார் வேறு. சிம்ம ராசிக்கு chevvai ஆறாம் இடத்துல உட்காந்து உச்சமாகும்போது மிகப்பெரிய யோகமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல உட்காந்து உங்களுக்கு உங்கள் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார், உங்கள் ராசியும் பார்ப்பார். chevvai ஒருத்தருக்கு எட்டாம் பார்வையோ ராசியை பார்க்கக்கூடிய பார்வை. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ஆறாம் இடத்துல இருந்து உட்காந்து ஏழாம் பார்வையை, அடுத்து எட்டாம் பார்வையை உங்கள் ராசியும் பார்க்குறாரு. உங்களுக்கு இந்த மாதம் தைரியம்லாம் கூடும், அதிபயங்கர தைரியம் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி உங்கள் ராசிநாதர் வேறு பார்க்குறாரு, இப்போ செவ்வாயும் வேறு பார்க்குறாரு. இப்போ ரெண்டு கிரகம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராஜயோகாதிபதிகள், இதில் guru வேறு பார்க்குறாரு. அப்போ மூணு ராஜயோக யோகாதிபதிகள் பார்க்குறது உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் அதில் சூப்பராக தூக்கிட்டு வந்துடும். உங்கள் ராசிநாதர் sani யோட சேர்ந்துருக்கார் த தவிர மற்றபடி எந்த வகையிலையும் உங்களுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பு. மூணு ராஜயோகர்கள், அதாவது ஒன்று கூடியவர், ஒம்பது கூடியவர், அஞ்சு கூடியவர், இந்த மூணு பேருமே உங்கள் ராசியை பார்க்குறது மிக சிறப்பு. chevvai எட்டாம் பார்வையும் guru அஞ்சாம் பார்வையும் sooriyan ஏழாம் பார்வையும் பார்க்குறாங்க. இது வந்து மிகப்பெரிய மேன்மையான அமைப்பு இந்த சிம்ம ராசிக்கு இந்த மாதத்தில், சரிங்களா? அடுத்து அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இட அதிபதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ அவர் அந்த அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு. இது வந்து என்னென்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் இடம் வந்து நமக்கு தேவையான அனைத்தையும் வந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அஞ்சாம் இடம் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது. ஒன்பதாம் இடமும் சுபத்துவமாகுது, ராஜ்யம் ராசியும் சுபத்துவமாகுது, அஞ்சாம் இடமும் சுபத்துவமாகுது. அப்போ அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் வந்து இந்த பூமியில் நம்ம என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இந்த ஒன்பதாம் இடம். அதே நேரத்தில் அந்த அஞ்சாம் இடம், அந்த அஞ்சாம் இடம் அதிபதி ஒன்பதுல இருந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பலப்படுத்துறதுனால அதிர்ஷ்டம், அதாவது வெகுஜன தொடர்பு, இது எல்லாமே உங்களுக்கு நல்லா சூப்பராகவே இந்த டைமில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும்.
ஏன் ஏன்னா மக்களால் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு கௌரவம் கிடைக்கும். அஞ்சாம் இடம் நல்லா வலுத்திருந்தாலே உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்து மூலியமாக இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் கொடுக்கும். சரிங்களா? ஸோ அஞ்சாம் இடம் அப்படி ஒரு அமைப்பில் கொஞ்சம் அழகாகவும் தெரிவிங்க இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ஸோ அடுத்து ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தை பற்றி ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே sukkiran, chevvai, pudhan மூணு பேர் இருக்காங்க. அடுத்து வந்து ஆறாம் இட அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் நல்லா வலுத்தே இருக்குது. ஏன்னா உங்கள் செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் இருக்குது, அவர் வந்து உச்சமாகி இப்போ sukkiran ஆல் சுபத்துவப்படுத்தப்படுறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு நாலுக்கு ஒம்பது கூடிய வந்து ரொம்ப அதிகப்படியாக சுபத்துவம் ஆகிறனால சொந்த ஊருக்கு போய் அங்கே வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் செய்கிறதுக்குண்டான, அதாவது அங்கே ஏதாவது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், கௌரவம் இதெல்லாம் ஏற்படுறது, குலதெய்வ வழிபாடுகள் இதெல்லாம் வந்து போயிட்டு வரதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த டைமில் அமையும். நீங்கள் வேணால் போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு சொந்த ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நூறு பர்சன்டேஜ் அமையிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து அங்கே குலதெய்வ வழிபாடு முடிஞ்சால் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்குண்டான கால சூழ்நிலைகள் இப்போ அமைச்சு கொடுக்கும் கிரகங்கள். அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல sani யும் sooriyan இருக்காங்க. ஏழாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பார்க்குறாரு. ஏழாம் இடம்னா உங்களுக்கு வந்து கணவரை குறிக்கும், தொழில் பார்ட்னரை குறிக்கும், வெகுஜன தொடர்பு குறிக்கும். ஸோ இந்த மூணில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, ஒன்று, ரெண்டு, மூணு இந்த மூணு அஞ்சு நாள் மட்டும் இதில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு கிடை இருக்கும். ஒன்று கணவராக இருந்தீங்கன்னா மனைவிக்கு பாதிப்பு உண்டாகும், மனைவியாக இருந்தால் கணவருக்கு பாதிப்பு உண்டாகும். ஸோ யாரோ ஒரு ஆளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் அந்த ஒன்னொருத்தங்க ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இல்லைன்னா தொழில் பார்ட்னரை ரெண்டு பேரும் பார்ட்னராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படும். அந்த கருத்து வேறுபாடு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் சரியாயிடும். சரிங்களா? ஸோ அதே நேரத்தில் மற்றபடி பெருசாக பாதிப்புலாம் இல்லைங்க. ஓரளவு சின்னதாக தான் ஒரு அஞ்சு நாளைக்கு மட்டும் பாதிப்பு இருக்கும், அப்புறம் சரியாயிடும். இல்லைன்னா உடல்நிலை ஏதாவது சரியில்லாமல் போகும் பார்ட்னருக்கு, இல்லை உங்கள் மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லை கணவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவங்கள் இந்த அஞ்சு நாளைக்குள்ளே நடக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது நடந்தால் sivan வழிபாடு மட்டும் பண்ணிக்கோங்க போதும். ரொம்ப அருமையான அமைப்பில் இருக்கும். ஏன்னா நீங்கள் சிம்ம ராசிங்கனால உங்களுக்கு sivan தான் வந்து இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? அவரை போய் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு டக்குன்னு அதுலேருந்து பிரச்சனை வந்து ரிலீஃப் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் ragu இருக்கார். அந்த ragu வந்து சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு காளஹஸ்தி போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து இல்லை லோக்கலில் உள்ள துர்கை துர்க்கை அம்மன் வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அதிர்ஷ்டம் அந்த இடத்துல வந்து எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அஞ்சாம் இடமும் எட்டாம் இடமும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அதில் வந்து எட்டாம் இடமும் சப்போர்ட் பண்ணால் தான் அந்த அதிர்ஷ்டம் முழுமையாக கிடைக்கும். அப்போ எட்டாம் இடத்துல ragu இருந்தால் ஒரு அசுபர் இருக்கனால அந்த எட்டாம் இடம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து அவரை வழிபாடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே guru வோடைய வீடு எடுத்து கொடுப்பாரு. ஏன்னா guru தான் வந்து பெரும் பணம் கொடுக்கக்கூடிய வீடு அது. சரிங்களா? அதாவது தனுசு வீடும் மீன வீடு தான் இந்த பிரபஞ்சத்துக்கே பணத்தை கொடுக்கக்கூடியது. guru பகவான் தான் கொடுப்பாரு. பெரும் பணத்தை கொடுக்குறது இந்த வீடுகள் தான். அப்போ அந்த வீட்டில் ஒரு கிரகம் இருந்து அந்த வீட்டில் உள்ள பணத்தை எடுத்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த கிரகத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ அதுக்குண்டான முயற்சிகள் நீங்கள் எடுங்க. எடுத்து வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்க துர்க்கையால் உங்களுக்கு வந்து எந்த வகையிலும் நெகட்டிவ் நடக்காது. ஏன்னா எட்டாம் இடம் துருஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். அதாவது அஸ்தம சனி எப்படியோ அதே மாதிரி எந்த கிரகம் அங்கே எட்டாம் இடத்துல போய் உட்காந்தாலும் சரி, அஷ்டம செவ்வாய் அஷ்டம ragu அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ragu வந்து சனியுடைய பாதி வேலையை செய்யும். இப்போ அஷ்டமத்து ராகுவாக இருக்கனால உங்களுக்கு எட்டாம் இடத்து ragu வந்து மரணத்துக்கு நிகரான துன்பத்தை கொடுக்கணுமான வாய்ப்புகள்லாம் வரும். ஸோ அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கணும்னா நீங்கள் துர்க்கை வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க அங்கே இருக்க வரைக்கும், சரிங்களா? ஸோ சனி செய்கிற வேலையை பாதி வேலையை கண்டிப்பாக ragu செஞ்சே தீரும். அப்போது ragu இருக்கனால நீங்கள் ragu பகவான் வழிபாடு கண்டிப்பாக செஞ்சு செய்யுங்க. செஞ்சீங்கன்னா மட்டும்தான் ஒரு வகையில் கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்க. அடுத்து ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்துல guru ஒரு அற்புதமான அமைப்பு. அவர் உட்காந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ இது யோகமான அமைப்பு. குருவால் உங்களுக்கு எப்போவுமே நன்மைகள் தான் காத்துட்ருக்கு. ஏன்னா சுபர், முழு சுபர். ஸோ அவர் வந்து பார்வை பார்க்குறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். அதே நேரத்தில் மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வந்து உங்களுக்கு sukkiran உம் உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ பொலிவு, அதிகப்படியான பொலிவோடு உங்கள் ராசி ஜொலிக்கும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதம் வந்து இருபத்தி நாலாந்தேதிக்கு அப்புறம் பயங்கரமான ஜொலிக்கக்கூடிய ஒரு அமைப்பான ஒரு உங்கள் சிம்ம ராசி இருக்குது. மிகவும் மேன்மையான அமைப்பு அது. அடுத்து வந்து பத்தாம் இடம். பத்தாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் அவர் பத்துக்கு ஒம்பதில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ரொம்ப அருமையான ஸ்தானத்தில் இருக்கார். ஸோ பத்தாம் இடத்த தொழில் வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லாமல் அழகாக நடக்கும், நகரும். எந்த வகையிலையும் பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த மாதத்தில் தொழில் ரீதியாக எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா அவருக்கு பிடிச்ச நண்பர் வீட்டில் இருக்கார். ஆனால் தொழில் வந்து மேன்மையாகுமே தவிர தொழிலில் நிறைய ஆர்டர்ஸ்லாம் வருமே தவிர ஆர்டர்ஸ்லாம் ஸ்டாப் ஆகாது. புது ஆர்டர்லாம் வந்தால் நீங்கள் கொஞ்சம் கடினமான உழைச்சி அந்த ஆர்டர்லாம் முடிச்சு கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பை பாருங்கள். கண்டிப்பாக இதை இந்த மாதம் வந்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதிப்பீங்க. போன மாதத்தோட இந்த மாதம் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு லாபம் லாபம் வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து pudhan பகவான் லாபத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் மாசி மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ லாபம் கண்டிப்பாக இருக்குது. ரெட்டிப்பு மடங்கு இந்த மாதம் இருக்குது லாபம். நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக அந்த லாபத்தை அனுபவிப்பீங்க. அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு பர்சன்டேஜ் இருக்குது. ராசிநாதர் தவிர மற்ற எல்லாருமே உங்களுக்கு அற்புதமாக இருக்காங்க. அடுத்து பன்னெண்டாம் இடம். இந்த பன்னெண்டாம் இடம் சந்திர பகவான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட உங்களுக்கு வளர்பிறை சந்திரனாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாகவே போகும் இந்த மாதம். இந்த மாதம் வந்து பௌர்ணமி பார்த்திங்கன்னா உங்கள் ராசியாக தான் நடக்கும், மகம் நட்சத்திரத்தில் தான் நடக்குமே. ஸோ பௌர்ணமி டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய ஜொலிக்கும் உங்கள் ஜ ராசி, புரியுதுங்களா? ஸோ அந்த அந்த லெவலில் உங்களுக்கு பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பு. இருபத்தி மூணு இருபத்தி நாலாந்தேதி தான் பௌர்ணமி வருது. உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையாக இருக்கும் அந்த காலகட்டத்தில். நீங்கள் வேணாலும் பாருங்கள். அந்த காலத்துக்கட்டத்தில் பார்த்திங்கன்னா சிம்ம வீடும் வலிமையாக இருக்குது, சிம்மாதிபதியும் வலிமையாக இருக்கிறனால உங்கள் ராசிநாதர் வலிமையாக இருக்கிறனால மிகப்பெரிய நன்மைகள் நடக்குது, அதிகப்படியாக வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஸோ அது வந்து அதோடைய தாக்கம் வந்து மினிமம் ஒரு அஞ்சு நாளாச்சும் இருக்கும். அப்போ இருபத்தொன்னுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் ஒரு ஆறு நாளுக்கு உங்களுக்கு மிகவும் சூப்பரான ஒரு காலகட்டங்கள். ஏதாவது ஒரு நன் ஒரு புதுசாக தொழில் எதுவும் ஸ்டார்ட் பண்ணுறதா இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணி ஜெயிக்க பாருங்கள். சரிங்களா? இந்த மாதத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம்னு பார்த்தீங்கன்னா மூணு கிரகம் உங்கள் ராசியை பார்க்குறது, மூணு திரிகோண அதிபதிகளும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒம்பது கூடியவரும் ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு, அது மிகப்பெரிய யோகம். உங்கள் ராசிக்கு அஞ்சு கூடியவர் உங்கள் ராசியை பார்த்துட்டு தான் இருக்கார். ராசிநாதரும் ராசியை முழுசாக பார்ப்பார் இந்த மாதம் ஃபுல்லாக. அப்போது மூணு கிரகமும் உங்கள் ராசியை பார்க்குறது, ராசி ஜொலிக்கும், உங்களுக்கு உண்டான அங்கீகாரம், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே கூடும். சரிங்களா? ஒரே ஒரு சின்ன மைனஸு sooriyan sani கூட சேர்றது மட்டும்தானே தவிர மற்றபடி எந்த மைனஸும் இல்லை. ரொம்ப அற்புதமான காலங்கள், ரொம்ப அற்புதமாக இந்த மாதத்தை நீங்கள் வந்து கடந்து போவீங்க. அதே மாதிரி சனிங்கிறது கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி, வெகுஜன தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குறதே சனி பகவான் தான். அவருடைய காரகத்துவம் அதுதான். சரிங்களா? அதை வந்து கண்டிப்பாக அவர் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் அவர் சனி பகவானும் இருப்பார். ஏன்னா சனிக்கு வந்து அதோடைய ஆதிபத்தியம் செஞ்சு தானே ஆகணும். அவர் கெட்ட கிரகமாகவே இருந்தாலும் கூட, உங்களுக்கு எதிரி கிரகமாகவே இருந்தாலும் கூட அவருடைய ஆதிபத்தியம்னு ஒன்று இருக்குல்ல, ஏழாம் இடத்துடைய ஆதிபத்தியத்தை அவர் செஞ்சு தான் ஆகணும். அப்போ அது ரீதியாக பார்த்தா உங்களுக்கு மக்கள் தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா மற்ற மூணு திரிகோணாதிபதியும் உங்களுக்கு ராசியை பார்த்து பவர் ஆகுறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மக்கள் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும், உங்களுக்கு உண்டான கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த சனி கூட உங்கள் ராசிநாதர் சேர்றதுக்காக மட்டும்தான் ஒரு இருபது பர்சன்டேஜ் கம்மி, பாக்கி எண்பது பர்சன்டேஜ் சூப்பர். இந்த மாதம் உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் கொடுக்குறோம். நீங்கள் இதை அனுபவித்து அடுத்த கமாண்டில் நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. எல்லோரும் நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறேன். ஒரு பாஞ்சு இருபது நிமிஷம் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி எனக்கு என்னோடய யூடியூப் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நான் அது முழுமையான பலன் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தசாபுத்திகளை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு யோக தசை, அவயோக தசையான யோக தசைனா உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்கு இந்த இப்போ நான் சொன்ன பலனை வந்து ரெட்டிப்பு மடங்கு நடக்குமே. அவயோக தசையாக இருந்தால் அதில் கம்பல்சரி இந்த இந்த பலனும் நடக்கும். ஆனால் வந்து சுமாராக குறைச்சி நடக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. ஏன்னா கோச்சாரம் நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. எண்பது பர்சன்டேஜுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அவ்வளோ பர்ஃபெக்டாக கோச்சாரம் நல்லா இருக்குது. நீங்கள் ஜெயிக்க பாருங்கள். ஓகே, வணக்கங்க.